முக்கிய செய்தி, விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த எட்டு பேரின் உடல் இன்று தகனம் செய்யப்படுகிறது. நேற்று இருபத்தி ஓரு பேரின் உடல் தகனம் செய்யப்பட்ட நிலையில் ஏழு பேரின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டன. விஷச்சாராயம் குடித்தவர்களின் தற்போது வரை ஐம்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் உள்ளார். சுடலைக்குமார் வணக்கம், இது குறித்தான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அறிந்து குடித்து இதுவரை நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் மிக சோகமான சம்பவம் என்னவென்றால், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக கருணாபுரம் என்ற காலனியில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த ஒரு மிக வேதனையான ஒரு சம்பவ துயர சம்பவமானது நடைபெற்றிருந்தது. அங்கு உயிரிழந்த அனைவரின் உடலும் கோமுகி ஆற்றங்கரையில் எரிக்கப்பட்டதை நாம் பார்த்திருந்தோம். கிட்டத்தட்ட கொரோனா காலத்திற்கு கொரோனா காலத்தில் கூட இந்த அளவிற்கு உடல்கள் வந்து ஒரே இடத்தில் எரியூட்டப்படவில்லை. ஆனால் தற்பொழுது நடக்கின்ற இந்த காட்சிகள் மிகவும் கொடூரமாக இருப்பதாக கிராம மக்கள் பதிவு செய்திருந்தனர். இதே போலதான் இன்றைய தினமும் கிட்டத்தட்ட எட்டு உடல்கள் சடலங்கள் வந்து இங்கு எரியூட்டப்படுவதற்காக தற்பொழுது தயார் நிலையில் அந்த இடுகாட்டில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது நம்ம கழுகு பார்வை காட்சியில் பார்த்து வருகிறோம். இந்த கோமுகி ஆற்றங்கரையை பொறுத்தவரையில் தற்பொழுது நேற்றைய தினம் இருபத்தி மூன்று அதாவது பதினெட்டு சடலங்கள் வந்து இந்த இடத்தில் எரியூட்டப்பட்டது. இதற்கு அருகில் வந்து ஆறு சடலங்கள் வந்து புதைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்றைய தினம் எட்டு சடலங்கள் எரியூட்டு எரியூட்டப்படுவதற்காக தற்பொழுது தயார் நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில உடல்கள் சேலம் மற்றும் விழுப்புரத்திலிருந்து வருவதற்காக தற்பொழுது காத்திருக்கிறார்கள். அந்த உடல் வந்தவுடன் மொத்தமாக இதில் வந்து எரியூட்டப்படுவதற்கான அந்த ஏற்பாடுகள் என்பது தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது.
விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த எட்டு பேரின் உடல்கள் இன்று தகனம் செய்யப்படுகிறது. இது குறித்தான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார். விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த எட்டு பேரின் உடல்கள் இன்று தகனம் செய்யப்பட உள்ளது. நேற்று இருபத்தி ஓரு பேரின் உடல்கள் தகனம் செய்யப்பட்ட நிலையில் ஏழு பேரின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டது.